சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை மனதார விரும்பும் உண்மையான அன்பு வைத்திருப்பது ஒருவர் அல்ல, இருவர் என்று சொன்னேன். அந்த இருவரின் ஒருவர் இன்று தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டு இதிலிருந்து வெளியே சென்று விட்டார். அப்படி இன்று நடந்தது என்ன? ஏன் இத்தனை அன்பு உன் மீது வைத்திருந்தும் ஒருவருக்கு ஒருவர் நான் தான் உண்மையான அன்பு வைத்திருக்கின்றேன் என்று சட்டையை பிடித்து சண்டையை போட்டும் இன்று எதனால் விட்டு கொடுத்து சென்றார்? அதை பற்றி முழு விவரத்தை சொல்லத்தான் நான் வந்தேன். பொறுமையாக கேட்டால் புரியும் குழந்தையே. என் மீது அன்பு வைக்க யாரும் இல்லை என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையான அன்பு வைத்து உண்மையான பாசத்தை வைத்து கொண்டு இருவர் இங்கே நான் தான் உண்மையான அன்பு வைத்திருக்கின்றேன் என்று ஒருவருக்கொருவர் சண்டை போடும் அளவு உன் மீது அளவு கடந்த அன்போடு இருந்தார்கள். இப்போது அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவரை ஒருவர் இன்று சென்று விட்டார், அதனால் அவர் வெளியேறிவிட்டார். இப்படி போட்டா போட்டிகள் போட்டுக்கொண்டு உன் மீது அன்பு வைத்திருக்கும் இவர்களை பற்றி பேச வேண்டும் குழந்தையே. அதில் ஒரு நபர் ஏன் இதிலிருந்து சென்றார் தெரியுமா? அந்த அளவிற்கு இன்னொரு நபர் உன் மீது அன்பு வைத்திருக்கின்றார் என்று செய்யக்கூடாத ஒன்றை செய்து உணர்த்திருக்கிறார். இத்தனை அன்பை வைத்திருக்கிறேன் என்று வெளிப்படுத்தியதை பார்த்தவுடன் இந்த நபர் அவருக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழத்தான் சரியானவர் என்று இதிலிருந்து விலக்கிவிட்டார். விலகியவரும் உன் மீது அத்தனை உண்மையான அன்பைத்தான் வைத்திருக்கிறார். ஆனால் அவரை விட பல மடங்கு அதிகமான அன்பை வைத்திருக்கும் இவருக்கு அவர் விட்டு கொடுத்து விட்டேன் என்று இதிலிருக்கும் நான் சொல்கிறேன் என்று சென்று விட்டார். இந்த அளவு உண்மையான அன்பை வைத்திருந்தும் அது உனக்கு தெரியாமல் போய்விட்டது குழந்தையே. இந்த இருவரையுமே உனக்கு நான் அடையாளம் காட்டப் போகிறேன். அந்த அடையாளத்தை தெரிந்து கொண்டு உன் கண் முன் வந்து நிற்கும் அந்த நேரம் இருவரில் ஒருவரை உன் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள் குழந்தையே. எல்லாம் உன்னுடைய முடிவு. உன் மன வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதுபோல் உன் சாயப்பா அமைத்து கொடுக்கின்றேன். உண்மையான அன்பை வைத்திருக்கும் இவர்களை நீ தேர்ந்தெடுத்து விடு. உன் வாழ்க்கை அழகான ஓவியமாய் மாறும். அழகான வாழ்க்கையை பெற்று நிம்மதியாக நீ வாழ்வாய். இதை தவறவிட்டு விடாதே. இதை அலட்சியமாக கடந்து செல்லாதே. இதை பயன்படுத்தி கொள்வதும் இதை விட்டு விடுவதும் உன் கைகளில்தான் இருக்கிறது. கூடிய விரைவில் இந்த இருவரையுமே நீ அடையாளம் கண்டு கொள்வாய். அதிலிருந்து உன் வாழ்க்கை செழிக்கும். நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.